இப்போ நீங்கள் பார்க்க போகிற ஜாதகத்தின் பெயர் அன்பரசி, வயது 34, மறுமணம், முறைப்படி டைவர்ஸ் ஆயிடுச்சு, குழந்தைங்க இல்லை, 4.11 ஹைட்டு, 48 கிலோ வெயிட்டு, தேவர் வகுப்பினை சேர்ந்தவங்க. இவங்களோடது சுத்த ஜாதகம். இவங்களுக்கு பொருந்துகிற மாதிரி ஜாதகம் உங்கள்கிட்ட இருந்தால் பதிவு நம்பரை நோட் பண்ணிவிட்டு எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்க்க போகிற ஜாதகத்தின் பெயர் கவிதா, வயது 34, மறுமணம், குழந்தைங்க இல்லை, விவாகரத்துக்காக காத்திருக்கிறாங்க. கவர்மெண்ட் ஆஃபீஸராக இருக்கிறாங்க. வருட வருமானம் 5 லட்சம் வாங்கிட்டு இருக்காங்க. இவங்களோடது சுத்த ஜாதகம். இவங்களுக்கு பொருந்துகிற மாதிரி ஜாதகம் உங்கள்கிட்ட இருந்தால் பதிவு நம்பரை நோட் பண்ணிவிட்டு எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்க்க போகிற ஜாதகத்தின் பெயர் அனு கீர்த்தனா, வயது 36, மறுமணம், முறைப்படி டைவர்ஸ் ஆயிடுச்சு, குழந்தைங்க இருக்குது, 5.4 ஹைட்டு, 70 கிலோ வெயிட்டு, ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. வருட வருமானம் 1 லட்சம். திருச்சி மாவட்டத்தை சேர்ந்தவங்க. இவங்களுக்கு ராகு கேது தோஷம் இருக்குது. இவங்களுக்கு பொருந்துகிற மாதிரி ஜாதகம் உங்கள்கிட்ட இருந்தால் எங்களோட பதிவு நம்பரை நோட் பண்ணிட்டு எங்களோட WhatsApp number description and first கமெண்ட்டில் பின் பண்ணியிருப்போம். அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.